அவள் அசைவை உணர்ந்து ஆதவன் அவளை நகர விடாமல் சிறைப்பிடித்து, எப்படிடி இப்படி ஃப்ரீ ஷோவா இருக்க என்று கழுத்து வளைவில் முகம் புதைத்து குறுக்குறு கூட்ட, அத்தான் குட்டி அழுவாங்க, அத்தை எப்படி சமாளிப்பாங்க, எல்லாம் முத்தம்மா கூட இருந்து பார்த்து கொள்வாங்க, இன்று காலை நேரத்திலேயே ஊருக்கு கிளம்பி இருப்பாங்க, இப்ப என்னை மட்டும் கவனித்தால் போதும் குட்டிமா. அவள் அதிர்ச்சியாக, என்னது ஊருக்கா? ஆமா, அவங்க பேரன் பேத்தி அவங்களுக்கு உரிமை இருக்குன்னு கொண்டாடினா நான் என்ன செய்ய? நிஜமாவா ஆதவ்? ஏன் என்னிடம் சொல்லவில்லை என்று குரல் உடைய அவளை அணைத்து, நாம நேற்று இருந்த நிலையை பார்த்து பாட்டி தான் ஊருக்கு அழைத்து போறேன்னு சொன்னாங்க, வேண்டான்னு சொல்லியும் உங்களுக்கு என்று நேரமும் தனிமையும் தேவைன்னு சொல்ல நான் என்ன செய்ய? என்னால் அவர்கள் இல்லாமல் இருக்க முடியாது ஆதவ். அந்த நேரம் பார்த்து பட்டு அழைக்க, அத்தை எங்க இருக்கீங்க? ஏன் என்னிடம் சொல்லவில்லை? கவினி என்ன செய்யறா? கவின் எழுந்துட்டானா? நாங்க ஊர்கிட்ட வந்தாச்சு, நேரத்திலே பிளைட்டு. உன்னை தொந்தரவு செய்ய வேண்டான்னு தான் சொல்லவில்லை. நான் உன் மகள் மகனை ஒழுங்கா பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் என் மகனை கொஞ்சம் நல்லா பார்த்துக்க வேண்டும். என்ன சரியா? என்ன சத்தம் காணோம்? நான் தலை ஆட்டினேன் பட்டு. ஆதவனுக்கு அவளை பார்க்க சிரிப்புதான் வந்தது. அவன் கையில் அவள் இடுப்பில் நர்த்தனமாட தடுத்து கொண்டு இருந்தாள். இன்னும் மூன்று நாள் கழித்து வந்தா போதும், அதுக்கு முன்பு வந்தா நான் பொல்லாததும் ஆகிடுவேன். பட்டு மிரட்டி வைக்க, சும்மா இருடா, எப்படி போன் பேச? என்னது டாவா? உன்ன அவளிடம் இருந்து வாங்க வேண்டியதை வாங்கிவிட்டு தான் அவளை நகர விட்டான். குளியல் அறையிலும் புகுந்து ரகளை செய்தான். அவளை எந்நேரமும் கைக்குள் சிறை வைத்துக் கொண்டான். வெளியே இரவா பகலா என்று தெரியாத வண்ணம் மூன்று நாள் அவர்களுக்கு மூன்று நிமிடமா சென்றது. ஊருக்கு கிளம்பும் நாளில், நிவேதா, நீ செய்த அந்த ஓகே ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வேணும். நானும் பல முறை கேட்கணும்னு நினைத்து மறந்தே போயிட்டேன். ஆடிட்டர் பில்லிங் செட் செய்ய கேட்டார். நான் சமையலில் வேலையா இருக்க ஆதவ், என்னுடைய சிஸ்டம்ல இருக்கு பாருங்க. குரல் வர, ஆஹா முயல் குட்டி வர என்று கைவேலியை விட்டு அவள் அருகே சென்றான். மேடை மீது ஏறி அமர்ந்த போது, உங்களை யார் இங்கு வர சொன்னா? நான் சமையல் செய்தது போலதான். அவள் சலித்து கொள்ள, இது என்ன வம்பா போச்சு, என் பொண்டாட்டிய பார்க்க கூட எனக்கு உரிமை இல்லையா என்று புலம்பியதை தொடர்ந்து, அங்கேயே இருந்து நல்லா பாருங்க, எனக்கு வேலை இருக்கு, நானே ஸ்வீட் செய்து ஊருக்கு எடுத்துட்டு போக போறேன்.
ஒரு ஸ்வீட் ஸ்டால் ஸ்வீட் செய்து. கவிதைடா ஆதவன், எப்படிடா இப்படி கவிதை அருவி தானா வருது சொல்ல நிவேதா அடிக்க ஏதாவது சிக்கிதான்னு தேடினாள். அவள் பளபளக்கும் உதட்டில் பார்வை பதித்தபடி ஸ்வீட் செய்யும் ஆள் இனிப்பா இருக்காங்களான்னு டேஸ்ட் செய்திடலாமா? எனக்கு இப்பவே ஸ்வீட் சாப்பிடணும். அவள் அருகே முன்னேற பூரிக்கட்டையை காட்டி மிரட்டி அவளை தள்ளி நிறுத்தினாள். அதற்கெல்லாம் அசரக்கூடிய ஆளா நம்ம ஆதவன்? அவளை வேலை செய்ய விடாமல் சிறிது நேரம் கொஞ்சி மகிழ்ந்து தாராளமா பெற வேண்டியதை பெற்று மேடை அருகே ரப்பர் பள்ளியை ஒட்டிவிட்டு அமைதியாக வெளியேறினான். சின்ன வயதிலிருந்தே அவளுக்கு பள்ளி என்றால் பயம். இதற்கு நடுவில் ஆடிட்டர் அழைக்க நிவேதா லேப்டாப் தேடினாள். கவின் கவினி பாஸ்வேர்டு என்றதால் அதை இயக்கினான். அவள் கணினி கூடவே இருந்தது. இதை எதுக்கு இப்படியே வைத்திருக்கிறாள்? இதில் என்ன குழந்தைகள் புகைப்படம் இருக்குமோ என்று ஆவலாக பார்க்க ரோஜாவை பற்றி இருந்தது. இது எப்படி இவளுக்கு எல்லாம் தெரிந்து விட்டதா? இது தெரிந்துதான் என்னுடன் சேர்ந்தாளா? அவனுக்கு அவன் மீதே வெறுப்பு வந்தது. இவளிடம் உண்மையை சொல்லாமல் நாளைக்கு குழந்தைகள் கவின் கவினி எங்கள் வாழ்வில் வேண்டாம் என்றால் அந்த எண்ணமே அபத்தம் தோன்றினாலும் அப்படி நடந்தால் குழந்தைகள் எதிர்காலம் எல்லாரும் இருந்தும் அனாதையா? அவன் வாழ்வில் குழந்தைகளா நிவேதாவா என்றால் நினைத்தாலே உடல் அதிர்ந்தது. வள்ளியை பார்த்து பயந்து அலறி வேகமாக வெளியே வந்தாள். இத்தனை சத்தம் போட்டும் ஆளை காணமே. ஆதவன் கணினி முன்னால் அமர்ந்து இருப்பதை பார்த்து அவள் ஏதோ பேச வர ஒன்றும் பேசாதேன்னு தடுத்தான். இவருக்கு என்ன கோபம்? அவன் முன்னால் அமைதியாக அமர்ந்து அவனை பார்த்து கொண்டே இருந்தாள். அவன் அழுத்தமாக, உனக்கு எப்பொழுது உண்மை தெரியும்? இப்போ உனக்கு சந்தோஷமா? என்னை எனக்கா காதலித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு நினைத்து இருந்தது எல்லாம் கனவா போச்சே. உண்மை தெரிந்தவுடன் தானா என்னுடன் குடும்பம் நடத்த உன் கணவனாக ஏற்றுக்கொண்டாயா என்று மனதினில் வலியுடன் கேட்க அவளை யாரோ அறைந்தது போல துடித்தாள். கண்கள் கலங்கி அமர்ந்திருப்பவளை அணைக்க துடித்த கைகளை கட்டுப்படுத்தி பேசத் தொடங்க வேகமாக அவர்கள் அறைக்கு சென்று ஒரு பை எடுத்து கொண்டு வந்தாள். அதில் இருப்பதை அவன் மீதே கவிழ்த்தலாம் தான் நினைத்தாள். எங்கே அடித்து விடுவானோன்னு பயந்து கீழே போட அதில் இருந்த வரைபடம் வெளிவந்து அவனை ஈர்த்தது. அதில் ஆதவன் நிவேதா கணவன் மனைவியா கையில் பெண் குழந்தையுடன் சந்தோஷமாக சிரித்து கொண்டு நிற்பதை போல வரைந்திருந்தது. தேதியை பார்க்க மூன்று வருடம் முன்பு.
அதே போல பல வரைபடங்கள், குடும்பமாக சின்ன மினியேச்சர் பொம்மையும் இருந்தது. அதில் இருந்த ஆண் பெண் அச்சசல் ஆதவன் நிவேதா போல இருக்க, அவர்கள் கைகளில் அவள் கற்பனையில் வடித்த ஒரு வயது மகள். அவன் அதை ஆசையாக தடவியபடி அமர்ந்திருக்க, இவையெல்லாம் நான் வரைந்ததுதான். உங்களுக்கு எப்படி இப்படி நினைக்க தோன்றியது? அவன் ஏதோ பேச வர அவனை தடுத்து, நான் முதலில் பேசிடுறேன் அத்தான். நான் என்றுமே உங்களை உங்களை மட்டுமே தான் கணவனா நினைத்து இருக்கிறேன். அது நான் உயிரா நினைக்கும் நேசிக்கும் உங்கள் மீது சத்தியம். இந்த குழந்தைகள் ரோஜா விஷ்ணு குழந்தைகள் என்று எனக்கு கொஞ்ச நாட்கள் முன்பு தான் தெரியும். நம்ம கல்யாணம் போதே உங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் ஞாபகம் இருக்குதானே? அப்போவே உங்களை கணவனா ஏற்றுக்கொண்டேனே. எதையும் யோசிக்காமல் எதிர்பார்க்காமல் உங்களை ஏற்றுக்கொண்ட எனக்கு இப்பொழுது உங்களுடன் வாழ்க்கையை தொடங்க என்ன தயக்கம் இருக்க போகுது? ரோஜா சொன்னா என்று உடனே ஒத்துக்கொள்வேனா? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க? உங்கள் மீது காதல் இல்லை என்றால் அவள் என்ன சொல்லி இருந்தாலும் கேட்டிருக்க மாட்டேன். இது ரோஜாக்கே தெரியும். அவன் முறைக்க, சின்ன வயதிலிருந்தே உங்களை காதலித்தாலோ என்னமோ, வேறு காரணங்கள் எல்லாம் பெரிதாக தெரியவில்லை. முதலில் இரண்டாந்தாரம் உறுத்தல் இருந்தாலும் என் காதல் முன்பு அனைத்தும் தோற்று போனது. நீங்களும் என்னை காதலித்தீர்கள் அறிந்த பின் என் வாழ்வே வண்ணமயமா மாறியது. அன்று நம்ம முதல் இரவில் எங்கே எனக்கு தெரியாமல் உங்கள் மீது உரிமை எடுத்துக் கொள்வேனோன்னு பயத்தில் தான் அப்படி பேசியது. உங்களுக்கு சொல்வது போல எனக்கு நானே சொல்லிக் கொண்டது. என்ன சொல்லியும் என்னால் விலகி இருக்க முடியவில்லை. நம் இருவருடையே நடந்த சின்ன சிறு சண்டைகள் நம்மளை தள்ளி நிறுத்தாமல் மேலும் நெருக்கத்தை கொடுத்து இம்சை செய்தது. அப்போதே எல்லாம் கொஞ்சம் திண்டாடிதான் போனேன். உண்மையாத்தான் என்று அவள் பாவமாக சொன்ன விதத்தை பார்த்து ஆதவன் இதழ் கடையோரம் சிரிப்பு எட்டி பார்த்தது. நீங்க ரோஜா கணவரா இருந்தா கண்டிப்பா உங்களுடன் குடும்பம் நடத்த தயங்கி இருப்பேன். ரோஜாக்கு செய்யும் துரோகம்னு ஒதுங்கி இருந்திருப்பேன். முதலில் அப்படி எண்ணிதான் விலகி இருந்தேன். இப்போ எனக்கே எனக்கானவர், எனக்கு மட்டும் சொந்தமானவர் உங்கள் மனதில் நான் இருப்பதை அறிந்த பிறகு எதுக்கு தயக்கம்? சின்ன வயது முதல் காதலித்தவரை என் மாமா மகனுடன் தானே வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறேன். இதை ஒத்துக்க எனக்கு கொஞ்சம் கூட தயக்கம் இல்லை. அவள் என்ன சொன்னாலும் ஆதவன் மனதில் சின்ன வருத்தம் இருக்கதான் செய்தது. அவன் இறங்கிய குரலில், என்னை எனக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் நினைத்திருந்தேனே, குழந்தைகளுக்கு அப்பாவா? இது என்ன பிதற்றல் ஆதவ்? இப்ப மட்டும் உங்களுக்கு குழந்தை இல்லையா? யார் சொன்னது? இப்பொழுது ரெண்டு குழந்தைகளுக்கு தகப்பன் தானே, பிறகு என்ன? சொல்ல கொஞ்சம் சமாதானமானான்.
அப்போ ராம்கியுடன் நடக்க இருந்த திருமணம் கேட்கிறீர்களா? அது எங்கள் நாடகம். ராம்கி அர்ச்சனா என்கிற பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ள போறான். அந்த பெண் பேரு நிவேதா தான். நிவேதிதா அர்ச்சனா. இதை ராம்கி அன்றே அத்தையிடம் சொல்லி இருந்தால் தேவையில்லாத பிரச்சனையை தவிர்த்து இருக்கலாம். நான் சொல்றேன் என்று சொன்னாலும் தடுத்து விட்டான். முதலில் எதிர்பார்ப்பாங்க என்று பயந்த ராம்கி அவர்களை விட பெரிய வசதியான இடம் என்றதும் அத்தையும் மாமாவும் அமைதியாயிட்டாங்க. என் வாழ்வில் கவின் கவினியே போதும் எனக்கு என்று குழந்தை வேண்டாம். முடிப்பதற்குள் ஆதவன் அதிர்ந்தான். அவன் இத்தனை நேரம் பேசணும்னு எண்ணி இருந்ததை அவளே பேச தொடங்க சிலையானான். அவன் அதிர்ந்த தோற்றத்தை கண்டு, அப்படி மட்டும் சொல்வேன்னு நினைக்காதீங்க, தப்பு கணக்கு போடாதீங்க, நான் அதற்கு ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன் என்று குண்டை போட்டு அவள் அழுத்தமான குரலில், நம் காதல் சின்னமா எனக்கு உங்க குழந்தை ஒன்று வேண்டும். நமக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் முதல் முதலா தாய்மை உணர்வை கொடுத்த கவின் கவினி தான் முதல் குழந்தைகள். இதை நாம் மறக்கவே போவதில்லை. என் வாழ்வில் என்றும் அவர்களுக்கே முன்னுரிமை. முதலிலும் கடைசியா உங்களிடம் இப்ப பேசிடுறேன். இவர்களை பற்றின உண்மைய என் உயிர் போனா கூட வெளிவராது. உங்களுக்கு தேவையில்லாத பயம் வேண்டாம். நீங்க கூட வேண்டான்னு சொல்லிடுவேன். என் உயிராகி விட்ட அவர்களை என்றுமே பிரிய முடியாது. இது சத்தியம். நம்ம காதலின் அடையாளமாக உங்க குழந்தை என் வயிற்றில் வளர வேண்டும். பிளீஸ், இதுக்கு மட்டும் முடியாதுன்னு சொல்லாதீங்க கெஞ்சினாள். அவளுக்கு பதிலளிக்க தடுமாறினான். வார்த்தைகள் வெளிவராமல் தொண்டையில் சிக்கியது. தொண்டையை சரி செய்து, ஆனா நிவி, நான் நமக்கு என்று குழந்தைகள் பிறக்கவே பிறக்காது, அதற்கு வாய்ப்பே இல்லை என்று திக்கி கூற அவன் சொல்ல வருவது புரிந்து அவன் சட்டையை பிடித்து, என்ன சொன்னீங்க? நிஜமாவா? யார கேட்டு முடிவு எடுத்தீங்க? என் வாழ்க்கையில் விளையாட உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? எனக்கு சேர்த்து நீங்களே எப்படி முடிவு செய்யலாம்? இதுதான் ஆம்பளை திமிரா? எனக்கு ஒன்று குழந்தை வந்தா கவின் கவினியை பார்க்க மாட்டேன்னு நீங்களா எப்படி நினைக்கலாம்? சித்தி கொடுமை செய்வேன்னு நினைத்தீர்களா? என் ரோஜா விஷ்ணு குழந்தைகளை நான் அப்படி நினைப்பனா? இப்படி நினைப்பதற்கு என்னை கொன்று இருக்கலாம். சந்தோஷமா போய் இருப்பேன். எனக்கு உங்க குழந்தைகள் வேண்டும் மாதவன். என் காதலின் அடையாளமாக உங்க வாரிசை நான் சுமக்க வேண்டும் என்று தைரியமாக பேசினவள் அவன் மார்பில் சாய்ந்து கதறியால ஆதவனுக்கே பரிதாபமாகியது. அவன் பேச அதை கேட்காமல் புலம்பியவள் திடீரென்று முகம் பிரகாசமாக கண்ணை துடைத்து தெளிவாக, ஓகே, இது ஒரு பிரச்சனையே இல்லை. இப்பொழுதுதான் ஆயிரம் வழி இருக்கே. எனக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும். உங்க வாரிசை சுமக்க தான் போறேன். ரோஜா தோழியா இருந்து இத கூட யோசிக்க மாட்டேனா? ஆதவன் சிரிக்க, நிவி அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீங்க தான் உடல் உறுப்பு போல விந்துவையும் விந்து பேங்க் மூலமா தானம் செய்து வைத்திருப்பீங்களே, அது மூலமாவே குழந்தை பெற்றுக்கொள்ளலாமே. யாருக்கோ தேவைப்படும் என்று கொடுத்த தானம் எனக்கே உபயோகமாகட்டும், முடியும் தானே என்று கேள்வியா நோக்க அவளை அணைத்து, அதுக்கு அவசியமே இல்லடி சக்கரை கட்டி, நான் உன்னிடம் சும்மா விளையாடினேன் என்று கிண்டலடிக்க அவனை அடிக்க துரத்தினாள். அவளை சிறைப்பிடித்து பேச விடாமல், என் செல்ல மேல்குட்டி, இத்தனை ஆசையை வைத்துக் கொண்டு எப்படி நீ என்னை விட்டு கொடுக்க முடிவு செய்த? எப்படியாவது எனக்கும் ரோஜாக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை தடுத்து இருக்கணுமா வேண்டாமா? இதனால் ரோஜா சந்தோஷமா இருப்பான்னு நினைத்தாயா என்று வருத்தப்பட, போட்டோ மாறியது எனக்கு இப்பதான் தெரியும் அத்தா. நீங்க என்னதான் ரோஜா நினைத்திருக்கீங்கன்னு தெரியாதே. அம்மா ரோஜா விஷ்ணுன்னு நம்மளை சேர்த்து வைக்க எத்தனை திட்டம் போட்டாங்க கடைசியில என்று கண்கள் கலங்க, அதுதான் மாட்டிக்கொண்டேனே, இனி என்ன சொல்லி புலம்ப. அவன் மீசையை பிடித்து இழுக்க பொய் கோபம் கொண்டு அவள் ஆப்பிள் கன்னத்தை கடித்து, இனி என்றும் பிரிவதா இல்லை, நானா சந்தோஷமா வந்து மாட்டிக்கொண்ட பந்தம் முத்தமழை பொழிந்தான். அதற்கு மேல் அவளை பேச விடாமல் தூக்கி கொண்டு மாடி ஏற அவன் செல்போனில் அவளும் நானும் அமுதும் தமிழும் அவனுக்கு பிடித்த அந்த கவிதையைப் போலவே இருவரும் இருக்க சந்தோஷத்தின் உச்சியில் இருந்தான். சொர்க்கமே அவன் கையில் வந்தது போல மகிழ்ச்சியில் திளைத்தான். அத்தான், நானும் உடல் உறுப்பு தானத்துக்கு எழுதி வைத்து விட்டேன். இன்று விஷ்ணுவால் எத்தனை பேர் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்னு நினைக்கவே சந்தோஷமா இருக்கு. இன்று அவன் நம்முடன் இல்லை என்றாலும் ஏதாவது ஒரு மூலையில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான். பெருமையா இருக்கு. ரோஜா விஷ்ணு காதல் உயர்ந்த காதல் அத்தான். விஷ்ணு ஆசையை நிறைவேற்றணும் என்று அவள் வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கா. புனிதமான காதல் உணர்த்திருக்கா. இப்படிப்பட்ட காதல்கள் வாழ கொடுத்து வைக்கவில்லை தான் கவலையா இருக்கு. ரோஜாவையும் விஷ்ணுவையும் நம்ம குட்டீஸ் மூலமா தான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். அவர்கள் நம்ம விட்டு எங்கேயும் போகவில்லை, நம்முடன் தான் இருக்கிறார்கள். தஞ்சைக்கு கிளம்ப அவர்கள் பயணம் முழுவதும் செல்ல சீண்டல்களும் கொஞ்சல்களும் குறும்பும் என்று இனிமையாக போனது. அதற்குள் ஊர் வந்து விட்டதா என்று இருவருக்குமே ஏக்கத்தான். அந்த ஏக்கத்தை மீறி நாலு நாள் கழித்து கவின் கவினியை பார்க்க போகிறோம்னு சந்தோஷம் நிறைந்திருந்தது. ஊரில் வீடே களை கட்டியது. மாதவன் பார்வை நிவேதாவையே தொடர்ந்தது. ஒன்றா இருந்த கண்டுக்க கூடாது இருக்குதா?
காலையில் விட்டா ராத்திரி தான் பார்க்க முடியுது மனதில் புலம்பி தள்ளினான். நிவேதா அவன் அன்னிகளிடம் தனிமையில் மாட்ட ஓட்டியே தள்ளினார்கள். மகனும் மருமகளும் நாலு நாள் தனியா என்ஜாய் செய்யட்டும்னு பிளான் போட்டு மாமியார் ஊருக்கு வந்துட்டாங்க. சூப்பர் தான். இப்படி மாமியார் கிடைக்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும். என்ன நிவேதா, நாலு நாள் நாலு நிமிடமா போனதா என்று தேவி அவர்கள் நிலையை துல்லியமாக கணித்து கிண்டல் அடிக்க அவளுக்கு அதிர்ச்சி தான். இன்னும் இரண்டு நாள் கிடைத்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே ஏக்கமா? கொழுந்த மந்திரித்து விட்ட கோழி போல உன் பின்னாலேயே சுத்திட்டு இருப்பதை பார்த்து கேட்டேன். பேசி அவளை சிவக்க வைத்தனர். டைனிங் அறையில் இருந்து அவளையே பார்த்து கொண்டிருந்த ஆதவன் உதவியை எதிர்பார்க்க, என்னிடம் என்னம்மா வம்பு செய்யற அனுபவி மறுத்து விட்டான். மவனே இரு, இப்போ உனக்கு இருக்கு கச்சேரி. நிவேதா அவனை பார்த்து கண் சிமிட்டியவுடன், எந்த நேரத்துல கண் அடிக்கிறா பாரு ராட்சசி, தனியா மாட்டாமலா போவ, அப்ப இருக்குடி சிரித்து முத்தத்தை பறக்க விட்டான். அவனை மாட்டி விட, தேவி அக்கா உங்க கொழுந்தனார் இருக்காரே, அவர் செய்யும் அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. எப்ப பார்த்தாலும் வம்பு செய்வதே வேலை, வாழை சுத்திட்டு சும்மா இருப்பதே இல்ல. நாங்க கிளம்புன அன்று சமையலறையில் என்று நிறுத்த ஆதவனுக்கு குடிக்கும் கூழ் புரை ஏறியது. என்னத்த சொல்ல போறாளோ? வேண்டாம் பிளீஸ் பஞ்சாடையில் கெஞ்ச லதா, தேவி, கயல் அனைவரும் ஆவலாக ஆதவன் என்ன செய்தான்? நிவி, கவின் அழுறான் பாரு ஆதவன் குரல் கொடுத்தான். அவள் நகர போக, இந்த வேலையெல்லாம் இங்கு வேண்டாம், அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, என்ன நடந்ததுன்னு ஒழுங்கா சொல்லிட்டு போ கயல் மிரட்ட தேவி கிசுகிசுப்பாக சமையலறையில் ரொமான்ஸா முத்தமலையோ? என்ன செய்தான் கொழுந்தனார் படுவேகம் போல? லிப் டு லிப் ஒன்றாக மாவு பிசைந்தீங்களா, இல்ல அதுக்கு மேல வேற என்ன என்று லதா வெக்கத்தில் இழுக்க, இந்த வீட்டு ஆண்களுக்கு சமையல் கட்டு எந்த பக்கம் என்று தெரியாதே, அப்புறம் தானே ரொமான்ஸ் என்று அவன் பெரிய அண்ணி கயல் பெருமூச்சு விட்டாள். மறுபடியும் ஆதவன் நிவேதா குரல் கொடுக்க, ஒரு நிமிடம் கூட பிரியாமல் இருக்கானே, உண்மையாலும் நீ கொடுத்து வைத்தவ கயல் சொல்ல நிவேதா சிரித்தபடி நழுவ பார்க்க, பார்த்தாயா சொல்ல வந்ததை சொல்லாமல் போற, இந்த அண்ணி விட மாட்டாங்க போல ஆதவன் முழித்து கொண்டு இருந்தான். அடுத்த நிமிடம் தேவியும் லதாவும் அலறினார்கள். அவர்கள் அலறலில் பயந்த கயல் என்ன என்று பார்க்க அவர்கள் மீது பெரிய பள்ளி ஒருவர் மீது ஒருவர் ஏறாத குறைதான். நிவேதா அப்பாவியாக முகத்தை வைத்து, உங்க கொழுந்தனார் இதை தான் செய்தார், ரப்பர் பள்ளியை ஒட்டி வைத்து இதே போல என்ன அலற விட்டார், நீங்க தான் தேவையில்லாம ரொமான்ஸ் அது இது என்று. உங்க கொழுந்தனாருக்கு சுட்டு போட்டாலும் ரொமான்ஸ் செய்ய வராது கூலாக பொய் சொல்லி வெளியேறினாள். ஆதவன் வயிற்றை பிடித்து சிரித்து சத்தம் இல்லாமல் நழுவினான். பட்டம்மா ஆதவா, நியூஸ் பார்த்தாயா?
ஸ்காட்லாந்து நாட்டில் உடல் உறுப்பு தானத்தை கட்டாயமாக்கியிருக்காங்க. இந்த உடல் உறுப்பு தானம் திட்டத்தால் எத்தனை பேர் உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்கு. அவர்களை போல நம் நாட்டிலும் எல்லோரும் முன் வந்தால் கண் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. மாற்று உறுப்பு கிடைத்தால் உடலால் வருகிற எந்த பிரச்சனையும் எளிதாக சமாளித்து விடலாமே. எத்தனை உயிர்களை காப்பாற்றலாம். மண்ணுக்குள் மங்கி போகிற சாம்பலாகும் உறுப்பை தானமாக தந்தால் எத்தனை பேர் பிழைப்பாங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும் மாதவா. பட்டம்மா சொல்வதை கேட்க அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. வீடு, அப்பா, கிராமம், குடும்பத்தை தவிர எதையும் அறியாத அம்மாவா இது? உங்க அம்மா பெயருடன் என்னுடைய பெயரையும் பதிவு செய்திடு என்று அவன் தந்தையும் முன் வந்தார். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஆதவன் பேச்சற்று போனான். சந்தோஷத்தில் வார்த்தைகள் வராமல் திக்கினான். அன்று ஆன்மா ஜென்மம் அடுத்த பிறவியில் ஊனமா பிறப்பான், பேயா அலைவான், நரகம் செல்வான் வேண்டாம்னு சொன்ன அப்பாவா இவர் என்று முழிக்க வீராசாமி அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்கான்னு தெரியாது போது இந்த பிறவியில் நாம அனுபவித்து முடித்ததை ஏன் பிறருக்கு கொடுத்து உதவக்கூடாது? ஏன் மண்ணுக்கும் நெருப்புக்கும் இரையாக்க வேண்டும்? நல்லது செய்தோம் என்றால் கண்டிப்பா நல்லதே நடக்கும். இந்த பிறவியில் செய்யும் புண்ணியம் இனி வரும் பிறவிலும் தொடரும் நம்பிக்கை இருக்கு. அவன் தந்தை கைகளை பிடித்து கொண்டு கண்டிப்பா செய்திடுறேனப்பா, வரும் காலத்தில் நம்ம நாடும் வளர்ந்த நாடுகளில் ஒன்றாகும் நம்பிக்கை இருக்கு. இன்றைய இளைஞர்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். அவர்களுக்கு தேவை சின்ன தீப்பொறிதான். இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் சமீப காலமா மக்களே முன் வராங்க. மக்களுக்கு தேவை விழிப்புணர்வு. அதற்கு குறும்படம் தயாரிக்க முடிவு செய்திருக்கோம். விளம்பரம் கொடுக்க ஆரம்பித்திருக்கோம். அவர்கள் இறந்த பிறகு மண்ணுக்கு இரையாவதை சக மனிதருக்கு கொடுத்து உதவ சொல்கிறோம். மூலம் விழிப்புணர்வு எடுத்திருக்கிறோம். நம்ம அலுவலகத்திலே இப்பொழுது நிறைய பேர் உடல் உறுப்பு தானம் செய்ய முன் வந்திருக்காங்க. அறுவை சிகிச்சையின் போது தேவையான ரத்தம் பெற அதற்கான அமைப்பை உருவாக்கி இருக்கோம். எதையும் தெளிவா சொல்ல தான் ஆள் இல்லை. மக்களுக்கு எடுத்து சொன்னால் கண்டிப்பா புரிந்து கொள்வாங்க. குடும்பத்துடன் சேர்ந்து பல திட்டங்களை தீட்டினான். நிவேதா அவர்கள் அறையில் ரோஜா விஷ்ணு பேரில் ட்ரஸ்ட் ஆரம்பித்து அது மூலமா உதவலாம் ஆதவ், நான் உங்களுக்கு துணையா இருப்பேன் என்றவுடன் காதல் பார்வையால் அவளை சிறை செய்தான். அவள் அருகில் முன்னேற, வேண்டாம் அங்கேயே நில்லுங்க, கதவு திறந்திருக்கு, வீடு முழுக்க குட்டிஸ் இருக்காங்க என்று அவனிடம் இருந்து தப்பிக்க கட்டிலை சுத்த அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அறையை தாளிட்டு ஒரே எட்டில் தாவி அணைத்தான். காலையில் இருந்து கண்முன்னே வராமல் பேசுவதை கேளு. சமையல் அறையில் அண்ணிகளுடன் லூட்டி வர என்ன சொல்லுவியோன்னு டென்ஷன். ராட்சசி எனக்கா ரொமான்ஸ் செய்ய தெரியாது நீ சொன்ன? இனி நீ தப்பவே முடியாது. என்ன ப்ரூஃப் செய்து காட்டும் வரை உன்னை எங்கேயும் நகர விடுவதா இல்லை. அவள் அதிர்ந்த தோற்றத்தை கண்டு கொள்ளாமல் காரியமே கண்ணாக இருந்தான். அவளுடன் இணைந்து கொண்டே, இந்த குட்டிக்கு குட்டி வேணும்னு கேட்டுட்டு அதற்கான முயற்சியில் இறங்காமல் குழந்தைகளுடன் ஆடிக்கிட்டு இருந்தால் எப்படி? நீ கேட்டவுடன் கொடுக்க எனக்கு மந்திரமாயம் எல்லாம் தெரியாதே என்று அவள் கழுத்து வளைவில் முகம் புதைக்க மீசையின் குறுகுறுப்பில் தேகம் சிலிர்த்தது. அச்சோ ஆதவ், உங்களோட வம்பா போச்சே. கவின் கவனிக்கு குறைந்தது ரெண்டு வயதாகட்டும், அப்புறம் யோசிக்கலாம். அவள் அன்பில் கிறங்கிதான் போனான். அது வரைக்கும் என்று அவள் இழுக்க ஆதவன் அழுது விடுவது போல அது வரைக்கும் அவன் கன்னம் தட்டி, சமத்தா நல்ல பையனா இருங்க பார்க்கலாம். போடி, இதுல எல்லாம் நல்ல பையனா இருக்க விரும்பல, இருக்கவும் கூடாது. சுவாமி கிளுகிளுப்பு அந்தாந்தா சொல்லியிருக்காரு, உனக்கு தெரியாதா என்று மேலும் அவளை இறுக்கி அணைத்தான். அவன் மார்பில் அவளை அழுந்த புதைத்து கொண்டான். உன்னாலே மெய் மறந்து நின்றேனே, மைவிழியில் மையலுடன் வந்தேனே, மொழி இல்லாமல் தவிக்கிறேன் மௌனமாய் இங்கே, உன் தோளில் சாய்ந்து கொள்ள வந்தேனே, இது போதும், இது போதும். இவர்கள் என்றும் பிரியாமல் இது போல சந்தோஷமாக வாழ வாழ்த்தி விடை பெறுவோம். மண்ணுக்குள் மக்கி எரிந்து சாம்பலாகும் உடல் உறுப்புகளை தானம் செய்திடுவீர். பல உயிர்களை வாழ வைப்பீர்.